ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்டவேல் அனுப்பி உள்ளேன், தொட்டுவிடு. நீ விரும்பியது நிச்சயமாக உன் கையில் கிடைக்கும். இன்று நீயே எதிர்பாராத வகையில் உனக்கான அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறேன். என் செல்ல பிள்ளையே, நீ ஏன் இவ்வளவு கோபப்படுகிறாய்? வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைக்காதே. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. அந்த ஒரு நம்பிக்கையே உன்னை வெற்றி பெறச் செய்யும். என்ன நான் முருகப்பெருமான் சொல்வது உனக்கு காதில் கேட்டதா? ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவுடன் செய்தால் அதில் தோல்வியே ஏற்பட்டாலும் அது உனக்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் ஒரு செயலில் ஈடுபட்டு வெற்றி பெற மிகவும் இலகுவாக இருக்கும். உனது தேவையற்ற எண்ணங்களை சுமக்கும் வரை வாழ்க்கையில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகவே தான் இருக்கும். நாம் எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டியது காட்ட வேண்டிய தானம் என்ன தெரியுமா? நிதானம்தான். ஆம் செல்லமே, சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து விடு, சிலரை வெறுத்து விடு. எவரையும் தூக்கி சுமக்க வேண்டாம். பிறகு உன் வாழ்க்கையே சுமையாகி விடும் என்பதை மறந்து விடாதே. எதையும் மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே. அப்படி நீ சிந்தித்தால் அது ஒருபோதும் வெற்றியை தராது. உன் மனம் லயித்து கொண்டேதான் இருக்கும். கடிவாளம் இல்லாத குதிரை போல் உன் மனம் அங்குமிங்கும் அலைபாய்ந்து கொண்டேதான் இருக்கும். எதையும் ஒரு தெளிவான சிந்தனையை உன்னால் எதிர் எடுக்க முடியாது. அதே நேரத்தில் புன்னகையோடு சிந்தித்து பார். புது அறிவு பிறக்கும், வெற்றியும் கிடைக்கும். நல்ல குணம்தான் நல்ல மரியாதையை பெற்றுத்தரும். ஆம் செல்லமே, வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரத்தான் செய்யும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறையும் என்பதை போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பம் அனைத்தும் மறந்து போகும், மறைந்து போகும். ஆம், உன் மனதில் ஒன்றை நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் நம்மை இழிவாக பேசுபவர்களை, நம்மிடம் இருந்து எப்போதும் குறைகளை காண்பவர்களையும் இழிவாக இழிவாக பேசுபவர்களையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்து விட வேண்டும்.
முதலில் அதை புரிந்து கொள். முதலில் அதை செய். எந்த கருணையும் காட்டத் தேவையில்லை. இதோ உனக்கான சோதனை காலம் வரும்போது பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்யத் தொடங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் தொடங்கிவிட்டேன். அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என உனக்கு பலமுறை அறிவு அறிவுறுத்தி இருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் இப்போது அதை நினைவுபடுத்துகிறேன் உனக்கு. கவனமாக கேள். உன்னை நான் சுத்தமாக்குகிறேன். இப்போது நீ கர்மவினை என்ற குப்பைகளாலும் மாயை என்ற அழுக்குகளாலும் முற்றிலும் மாசுபட்டு இருக்கிறாய். அதன் பலனாகவே கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை என்று பேதலித்து வருந்துகிறாய். அவற்றையெல்லாம் நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு அது சோதனைகளாக தெரிகிறது. கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகக்கூடாது. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்து வண்ணம் கொண்டு இரு. எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியில் இருந்து மட்டும் விலகி விடாதே. எதற்கும் இடம் தரவும் நினைக்காதே, கலங்காதே. எத்தனையோ தருணத்தில் துயரங்களை அனுபவித்து விட்டாய் அல்லவா? இப்போது உனக்கு கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. அனைத்திலும் இருந்து விடுபடப் போகிறாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. இழந்தது அத்தனையும் வந்து சேரும் காலம் இது. வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழத்தான் போகிறாய். இதோ அதற்கான கால நேரம் இதுவே ஆகும். உனக்கு தடங்கலான காரியங்களாலும் தாமதமான காரியங்களாலும் வெற்றிகரமாக நிறைவேறும் தருணம் இது. சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போய்விடக்கூடாது என் செல்லமே. இதோ உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயமாய் இதுவே. பல தடைகளை தாண்டி வந்த நீ சந்தோஷ தருணங்களை தவற விடாதே என்றுதான் உன் முருகப்பெருமான் உன்னை எச்சரிக்கை செய்கிறேன். என்னுடைய அதிர்ஷ்ட வேலை உனக்காக அனுப்பி உள்ளேன். தொட்டு விட்டாய் அல்லவா? நீ விரும்பியது எல்லாம் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. இன்று இந்த முருகப்பெருமான் வாக்கை முழுமையாக கேட்ட உனக்கு எல்லாம் ஜெயமாகும், நல்லதாகத்தான் நடக்கும். நான் இருக்க பயமேன், யாம் இருக்க பயமேன். நீ எதற்கும் பயப்படக்கூடாது. ஆம் செல்லமே, நீ எல்லாம் விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் இன்னொன்று சொல்லட்டுமா? விதைகள் தனக்கு தகுந்த இடத்தை தேடி முளைப்பதில்லை. மாறாக கிடைத்த இடத்தில் தன்னை செடியாகவோ மரமாகவோ மாற்றிக்கொள்கின்றன. அதேபோல்தான் நாம் வாழ்க்கையில் விழுந்து விட்டோம் என்று எண்ணாமல் விழுந்த இடத்திலிருந்து முன்னேறி செல்ல பழகு. ஆம் செல்லமே, நீ அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர உயரக்கூடிய காலம் இது. நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இரு. உன் கர்ம பலன்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். உன்னை இன்று வழி நடத்தி செல்லும் முருகப்பெருமான் நான் தான். எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறக்காதே.
நான் இருக்கிறேன், கலங்காதே. உன் கண்களின் முன்னிலையில் தான் அமர்ந்திருக்கிறேன். உன்னுடைய செயல்களின் மாற்றத்தை கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண்பதற்காக துடிப்பாய். ஓம் முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அப்போது நான் உன் கண்முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய். அந்த தருணத்தில் உன்னிடத்தில் நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே என் செல்ல பிள்ளையே என்று உன் தோளை நான் தட்டி உனக்கு நான் ஆறுதல் சொல்வேன். அதை அந்த ஆறுதலை நீ பவ்யமாக ஏற்றுக்கொண்டு முருகா முருகா சரணம் முருகா சரணம் என்று என்னை ஆனந்த கண்ணீருடன் என்னை கையெடுத்து கும்பிடுவாய். ஆம் செல்லமே, உன்னை வாழ்வில் உயர்த்தி பார்க்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். கலங்காதே. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடமும் போய் நின்று கொண்டு இருக்காதே. உனது தேவையை பூர்த்தி செய்ய உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நிழலாக என்றும் நீ எங்கும் நீ செல்லும் இடமெல்லாம் இந்த முருகப்பெருமான் நான் காட்சி தருவேன். இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும், சந்தோஷம். ஆம், அந்த மிகப்பெரிய சந்தோஷத்துடன் நீ அந்த சந்தோஷத்தை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். ஆம், உனக்கான அதிர்ஷ்டவேல் திருச்செந்தூரிலிருந்து அடுத்து அதிர்ஷ்டவேல் அனுப்பியுள்ளேன் என் செல்லமே. தொட்டு விட்டாய் அல்லவா? நீ விரும்பியது எல்லாம் கிடைக்கப் போகிறது. உனக்கு எல்லாம் சாதகமாக நடக்கப் போகிறது. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.